வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம முகம் பள பளன்னு எந்த ஒரு கருந்திட்டும் இல்லாமல் முகப்பரு இல்லாமல் பளிச்சுன்னு இருக்கிறதுக்கான ஒரு ஹோம் ரெமெடி. இதுக்கு தேவையான பொருட்கள்: வேப்பந்தழை கொழுந்து, ஆமணக்கு கொட்டை, அதாவது இதை கொட்டமுத்துன்னு சொல்வாங்க. விளக்கெண்ணெய் தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருள் இந்த கொட்டமுத்து தான். இதை அரைச்சு தான் நமக்கு விளக்கெண்ணெய் தயாரிக்கிறாங்க. இந்த ஆமணக்கு கொட்டையை மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற விதைகளை எடுத்துக்கணும். அப்புறமா போதுமான அளவு மஞ்சத்தூள், அது வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூளாக இருந்தால் இன்னும் சிறப்பு. இப்போ இந்த வேப்பந்தழை கொழுந்து, ஆமணக்கு கொட்டை, மஞ்சள் மூணையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த கலவையை நம்ம முகத்தில் போட்டு ஒரு ஒரு மணி நேரம் வச்சிருந்து அதுக்கப்புறம் முகத்தை கழுவிக்கலாம். இது மாதிரி தொடர்ந்து ஒரு வாரம் செஞ்சு பாருங்க. உங்களோட முகம் எவ்வளவு பளிச்சுன்னு இருக்குன்னு நீங்களே உணர்வீங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.